Hi friends, welcome back to my channel Mani's Time. இந்த விலாகில் ரெண்டு மூணு நாள் எடுத்த விலாகை ஒரே வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அக்டோபர் எட்டாம் தேதி சனிக்கிழமை எடுத்த வீடியோ. ஞாயிறு திங்கள் செவ்வாய்லாம் எடுக்கல, புதன்கிழமைக்கு அப்புறம் லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது ஞாயிறு திங்கள் செவ்வாய்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். லாங் வீடியோவுக்கு அதிகமாக வீடியோ எடுக்கலை, அதனால் அப்படியே விட்டுட்டேன். சனிக்கிழமை பார்த்திங்கன்னா காலையில் சப்பாத்தியும் இட்லியும் வச்சு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டேன். அப்படியே உடம்பெல்லாம் சூடாக இருக்குது, அப்படியே கண கண கணன்னு இருக்குது, டயர்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு கம்மங்கஞ்சி வச்சுட்டு தயிர் ஊற்றி நல்லா கலந்து கப்புன்னு அடிச்சுட்டு ஃபுல்லாக இருந்தது. காய்ச்சல் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்து வாயெல்லாம் புண்ணாக இருக்குன்ட்டு மருந்தெல்லாம் இல்லை, மாத்திரை மட்டும் எழுதி கொடுத்துருந்தாங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. சும்மாவே ஒரு வேலையும் செய்ய மாட்டா, இப்போ காய்ச்சல் வேறு அடிக்குது. அவள் பாட்டுக்கு சோர்ந்து போய் படுத்திருந்தா. மாத்திரையெல்லாம் ரசத்தில் ஊட்டி விட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டா. இருந்தாலும் சாப்பிடுன்னு ரெண்டு வாரம் சொல்லி ஊட்டி விட்டுட்டு மாத்திரையெல்லாம் சாப்பிட வச்சுட்டு ஈவினிங் டைம் வீட்டுக்கு முன்னாடியே வாக்கிங் போனேன். பார்க்குக்கு போகலை, ஏதாவது கேட்டானா சத்தம் வச்சானா வரணும்ல அப்படின்ட்டு வீட்டுக்கு முன்னாடியே நடந்தாச்சு. பக்கத்தில் தங்கச்சி இருக்கா, பார்த்துக்குவா. இருந்தாலும் நான் பார்க்கு முன்னாடி வீட்டு முன்னாடியே நடந்துட்டேன். நைட் டின்னருக்கு அவங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். திரும்பவும் அவள் வந்து இட்லி வச்சு தேன் ஊற்றி சாப்பிட்டா. வாய் புண்ணாக இருக்கணும், வெது வெதுப்பாக தண்ணி வச்சு தேன் ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ரசம் ஊற்றி கொடுத்தேன், வேணான்னு சொல்லிட்டா, காரமாக இருக்குன்ட்டு இட்லி வச்சு சாப்பிட்டா அன்னைக்கு. அதுதான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் தெளிவாக இருக்கும். நான் வந்து பையனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு பிரண்டை சட்னி வச்சு சாப்பிடுனே வேணான்ட்டு தங்கச்சிகிட்ட போயிட்டான் சட்னி வாங்குறதுக்கு. சரி அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஞாயிறு திங்கள் செவ்வாயெலாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்கும். இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு எடுத்ததுன்னு நினைக்கிறேன். சாப்பாடு வெந்துட்டுருக்கு. வெத்தலையை கிள்ளி போட்டு சட்டியில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டேன். அவனுக்கும் சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் காலையில் இட்லி ஊற்றிட்டு வேர்க்கடலை சட்னி வச்சு கொடுத்துட்டேன். கோவக்காய் பொரியல் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு பீட்ரூட் பொரியலும் வச்சுட்டேன். பையன் மட்டும்தான் ஸ்கூல் போகிறான், பொண்ணு அவ பாட்டுக்கு வீட்டில் இருக்கா. அந்த ரெண்டு நாளாக நானும் பார்த்திங்கன்னா டெய்லரிங் கிளாஸ், அதாவது எம்ப்ராய்டிங் கிளாஸுக்கு போகலை. அவனுக்கு மட்டும் லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். பீட்ரூட் சாதம், கோவக்காய் பொரியல், ஆப்பிள் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பிட்டேன். தங்கச்சியே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவா. மூணு பேர் தான் போவாங்க. பரத் வந்து சைக்கிளில் போயிடுவான். தியாவையும் மோகித்தையும் மட்டும் கூட்டிகிட்டு போயிடுவான் வண்டியில். அனுப்பி வச்சுட்டு நான் வந்து சாப்பிட்றேன். ஒரு ஆப்பிளும் கொய்யாப்பழமும் சாப்பிட்டேன். நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்டு முடிச்சாச்சு. டிவியை பார்த்துட்டே தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இது என்றைக்கு எடுத்தது? புதன்கிழமைக்கு எடுத்ததுன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஷார்ட்ஸ் வீடியோலாம் தெளிவாக இருக்கும்.
டிவியை பார்த்துட்டே ரெண்டு பழத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் முதல்லலாம். இப்போலாம் இது ரெண்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு அப்படியே விட்டுறேன். அப்படியே அடுத்தடுத்து டயட் ஸ்டார்ட் பண்ணணும். வெயிட்டு அதிகமாக ஹைட் அதை விட தாண்டி போயிட்டுருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளே மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்குது. எந்த வேலையும் செய்கிறதுக்கு மனசு ஒத்து போக மாட்டேங்குது. இவளுக்கு வேறு காய்ச்சலாக படுக்கையாகவே படுத்திருக்கா. அதனால் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தெருவுக்கு முன்னாடியே, அதாவது வீட்டுக்கு முன்னாடியே தெருவில் நடந்து முடிச்சிட்டேன். தங்கச்சி வாடி வாடின்னு சொன்னேன், கடைசியாக இருட்டும் போது வந்தாள். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நடந்துட்டு ரெண்டு பேரும் போயிட்டோம். வாக்கிங் ரெண்டாயிரம் நடக்கிறனோ ஆயிரம் ஸ்டெப் நடக்கிறனோ ஆக மொத்தத்தில் கொஞ்சம் நேரம் கால் மணி நேரமாவது நடந்துடுவேன். இப்படி தான் ரெண்டு வருஷைக்கு வருவாள், அப்புறம் ரெண்டு வருஷைக்கு வரமாட்டாள். இங்கே தான் ஆறு மணினா இருட்டாயிடுது. வாடி கொஞ்ச நேரம் நடந்துட்டு போகலான்னா இரு வாரேன் இரு வாரேன்னு சொல்லிட்டு என்னையும் அப்படியே அங்கனையே நடக்க வச்சுட்டா. சரின்ட்டு நடந்துட்டு அவள் போயிட்டா. அன்றைக்கி ஒரு ஆறாயிரம் ஸ்டெப் வரைக்கும் நடந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நடந்து முடிச்சுட்டு அப்படியே கதை பேசிக்கிட்டே நடந்தோம். எனி டைம் கொண்டையிலே இருக்காத, சடையை பின்னி போடு, முடியெல்லாம் கொட்டி போயிடும்னு சொன்னாலும் கேட்கறதில்ல. வீட்டில் இருந்தால் இதே கொண்டை தான், எனி டைம் கொண்டை தான். அப்புறம் கொட்டுதக்கா அப்படிம்பா. இதில் என் முடியை பார்த்துட்டு அக்கா அம்மாளும் பொ பொண்ணும் பொறாம வேற பட்டுக்குவாங்க. நைட் டின்னருக்கு சப்பாத்தி சுட்டுட்டு சிக்கன் குழம்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை வாங்கி வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தான் ஏதோ எனக்கு கடையில் சாப்பிட்ணும் போல் இருக்குப்பா, ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுன்னு சொன்னால், வேண்டாம் செரிமானம் ஆகாமல் வாந்தி வந்துடும் அப்படின்னு சொல்லியே பார்த்துட்டோம். இல்லைப்பா நான் சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவங்க அப்பா வாங்கி கொண்டாந்து கொடுத்தாங்க. என்ன எனக்கு இது சாப்பாடெலாம் வேணாம், சிக்கன் குழம்பு மட்டும் வாங்கி கொடுங்க, நான் வந்து சப்பாத்தி போட்டுக்கிறேன் அப்படின்ட்டேன். நைட்டுக்கு என்ன சமையல் அப்படின்னு பேசிக்கிட்டு தான் ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணிட்டோம். பிள்ளை பிளான் பண்ணிட்டேன், சிக்கன் குழம்பு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அப்போ எனக்கும் கிடைக்குமா அப்படின்னா, உனக்கு எனக்கு வாங்கிட்டு வரையில உனக்கு வாங்கிட்டு வர மாட்டாங்களா அப்படின்னு. வா எனக்கும் ஜாலி தான், நம்ம ரெண்டு பேரும் இருட்டாகிற வரைக்கும் நடக்கலாம் அப்படின்னுட்டு பேசி சிரிச்சுக்கிட்டே நடந்துகிட்டு இருந்தோம். அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் நல்லா மூணு சப்பாத்தி போட்டு சிக்கன் குழம்பு பீஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்டேன். சாப்பிடாம சாப்பிடவும் அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. எக் ரைஸு சாப்பிட்டான், பொண்ணு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுச்சு, சாப்பிட்டு சாப்பிடாம சாப்பிட்டா. அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. நான் ஃப்ரைட் ரைஸும் சாப்பிட்டு சி சப்பாத்தி சிக்கன் குழம்பும் சாப்பிட்டு எப்படியோ இருந்தது, ஏன்டா சாப்பிட்டோம்னு இருந்தது. அப்புறம் சுடு தண்ணியெலாம் குடிச்சிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன். முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அதையும் ஆஞ்சி வச்சுட்டு போய் படுக்க போயாச்சு. இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. காலைல எழுந்திரிச்சு பார்க்குறேன் அழகாக பூத்து இருந்தது. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், இந்த செடி செத்து போயிடும்னு நினச்சேன்ல, ஆனால் இது இப்போ பூ சூப்பராக பூக்குது அப்படின்ட்டு சந்தோஷமாக இருந்தது. அரிசி கழுவுன தண்ணி தான் அதிகமாக ஊற்றினேன், மற்ற தண்ணி எதுவும் ஊற்றலை. இதில் ரோஸ் செடி வச்சுருந்தேன், அது செத்து போச்சு.
இப்போ தக்காளி செடி முளைச்சிருக்கு. அப்புறம் அந்த பூவை அப்படியே தான் வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். ஈவினிங் டைம் தங்கச்சி வாங்கிட்டு போனான். மதியம் பார்த்திங்கன்னா அவள் தான் நாலு முட்டை கொடுத்து ஆம்லெட் ஊற்றுன்னு சொன்னால், அதை நாலு முட்டையோ மூணு முட்டையோ தெரில, ஊற்றிட்டு சாப்பிட்டு விட்டுருந்தேன். லன்ச் ஆம்லெட்டோட முடிச்சிடலான்ட்டு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டாச்சு. நேற்று சிக்கன் குழம்பு, இன்றைக்கும் ஆம்லெட்டு. சூட்டாதும் கிளப்பிருமோ என்னமோன்னு பயமாக தான் இருந்தது. ஆனாலும் சாப்பிட்டேன். ஆசை யாரை விட்டது, ஒரு நேரம் சாப்பாடாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பாட்டுக்கு சைடிஷாக சாப்பிட்டா தான் நமக்கு அந்த வெயிட்டும் குறையாது, மெயின்டைனும் ஆகாது. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலான்ட்டு சாப்பிட்டாச்சு. நீ போட்டாதாக்கா வாசமாக இருக்குது ஆம்லெட்டு அப்படின்ட்டு ஒடியாந்தான். ஏன் கேட்குறீங்க, முதல்ல தூரமாக இருக்கப்போ கூட எங்களுக்கு ஒன்றும் தெரியல. இப்போ பக்கத்தில் வரவும் நொடிக்கு நூற்றி ரெண்டு வீச கதவை தட்டிக்கிட்டு காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே தான் கிடக்குறோம். நல்லா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ராகி சேமியா கிளறி எல்லோரும் சாப்பிட்டோம். இந்த ராகி சேமியாவுக்கு நானும் என் பொண்ணும் அடிமையாகிவிட்டோம். என் பொண்ணுக்கும் சைடிஷ் எதுவும் தேவையில்ல, வெறும் ராகி சேமியாவை தாளித்து கொடுத்தாலே அவள் பாட்டுக்கு சாப்பிட்ருவா. அப்புறம் நானும் சாப்பிட்ருவேன். ஆனாலும் சாம்பார், காரக்குழம்பு, வத்த குழம்பு எது இருந்தாலும் ஊற்றி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் இன்றைக்கி எனக்கு டின்னர், ராகி சேமியா வித்து சாம்பார். சாம்பாரோட டேவை முடிச்சிட்டோம் இன்றைக்கி. காலையிலேயே வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அதான் சொன்னேன் பாருங்கள், வீடியோ எடுக்கவே மனசில்லை, எடுக்காமல் விடவும் மனசில்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், என்றைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றது தெரியல. அப்படியே கூடிய சீக்கிரம் வந்துகிட்டே இருக்கும் வெயிட் லாஸும். என்னமோ பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்ருக்கேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம்தான் வீடியோவுக்கு வாய்ஸே கொடுக்குறேன். அதனால் ஒன்று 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 மறந்து போயிடுது, என்ன பேசினேன் அப்படின்றது ஞாபகம் இல்லாமல் போயிடுது. அதனால் மன்னிச்சிக்கோங்க. ஆனால் ராகி சேமியா சாம்பாரும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.